குடிக்கிற பாட்டியெல்லாம் வரல.
சரி, இவங்களுக்கே கொடுங்க.
நீ குடிச்சு ஜோதி. தர்ஷினி குடிப்பா, ரெகுலரா குடிப்பா. ஆமா.
இந்தாக்கா ஆயிரம் ரூபா இருக்கு.
எழுநூத்தி ஐம்பது ரூபா. அப்புறம் இரநூத்தி நாற்பது தாவணி.
சரி, ஆயிரம் ரூபா இருக்கு.
தாவணி இல்லையில உங்களுக்கு பாவடை எழுநூத்தி ஐம்பது போகும்.
அவளுக்கு பாவாடை இருந்தா கொடுங்க, நான் வீட்டுக்கு வந்து அப்புறம் வாங்கிக்கிறேன்.
இல்லைங்க, ம் ஆ, அப்படி வேணாலும் ಈಗ ಈಗ ಈಸ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಡ್ತೀವಿ ಪ್ರಕಾಶ್.
ஓகே, ரைட்டு. பத்திரமா வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து தந்துடுவா. ஏன்னா இங்கே ஆளுங்க எங்காச்சும் மிஸ் ஆயிடுச்சு.
இனிமே மடங்கி ஒட்டுக்கையும் கொட்டுப்படி.
ஆ, வீட்டுக்கு வந்து கொடுக்குறேன்.
வீட்டுக்கு வந்து தந்துடுறேன், சரியா?
ஆ, இப்போ வேணாம்.
எங்காச்சும் மிஸ் ஆயிடுச்சுன்னா ரொம்ப
ம், ட்ரெஸ்ஸுக்கா இனி கொண்டு வந்தாதான்.
குழந்தை. அப்படியா?
ஆமா, இன்னைக்கே
ஓகே.
வாங்கலையா நீங்க?
கொண்டு வரேன்னு சொன்னாரு, கொண்டு வரவே இல்லை.
வாங்கலைங்க, ஊருக்கு போயிட்டோம்.
அப்படியா?
நீ ஃபோன் பண்ணியிருந்தா நான் எடுத்தாவது வச்சிருக்கேன். தேவ் பிரகாஷ் கொண்டு வராரு.
அடுத்தது கொண்டு வந்துடுறேன்.
ஆ, அடுத்த கொண்டு வந்தோடனே நான் ஃபோன் பண்றேன், சரியா?
நாளைக்கு. இன்னைக்கு ஒரு சாரி கொண்டு வந்தேன்னு நினைக்கிறேன்.
கொண்டு வந்தா அப்புறம் அவங்களுக்கு கொடுத்துருங்க.
டேய், ஒரு சாரி கொண்டு வந்தேன்ல, அது எங்க கொடுத்துருங்க.
ஆ, சரிடா. அப்ப வாங்கிக்க ஜோதி. சரி.
வியூவர்ஸே காணும்.
ஏங்கம்மா என்ன பண்றீங்க?
தம்பி,
யாருக்கு அண்ணா? யாருக்குண்ணா?
அந்த
பிறனரா பாபா கொடத்தூர்லேருந்து யாராவது வர்றாங்களா?
ஆ.
எயித்து மத்தியில் கொடத்தூர்லேருந்து யாராவது வர்றாங்களா? பையன்
பேர் சொன்னா தான் தெரியும்.
கொடத்தூர்லேருந்து யாரு?
பையனா?
ஆ,
எங்க பெஞ்சு இருக்கிறான் சொல்றேன். கிறிஸ்டின் இந்துதானே. செரி நிதி வருண் குருவன் குருவன் யோகி சிபி தர்ணேஷ் மிதுன் ஹர்ஷன் சார் ருத்ரேஷ் கிறிஸ் சூரி. எங்க கிளாஸ்
வேற கிளாஸ் என்ன கிளாஸ்?
Eighth A.
Eight ஏ பாருங்க.
Karthikeyan Akash Varun Darshan Tarun Darshan.
பவின், நிதின், திவித்.
சரி விடு, ஏ கிளாஸ்ல இருக்காங்க. சரியா?
பேர் என்ன
ஏதோ பிரபுன்னு ஒரு தருண் பிரபு ஏதோ
தருண் கிருஷ்ணா தான் இருக்கு. தருண் கிருஷ்ணா தான் இருக்கு.
இல்லை சாமி.
எனக்கு தெரியாதா தருண் கிருஷ்ணா?
ஏ கிளாஸ்ல வடசத்தூர்லேருந்து யார் வராங்க?
தருண் கிருஷ்ணா
அங்கே நம்ம பெருமாள் கோயிலில் ஒரு ஆட்டி பார்த்தோம் தெரியுமா? அவங்க மாமா பையன்.
இந்த
நம்ம சாப்பிட்டு வரையிலையும் கூட ஒரு நாள் சரி, உனக்கு தெரியும். வராங்க.
எயித்து எயித்து பீனா பஸ் வயசாகலாம்.
பாப்பாவுக்கு தெரியுமா?
அவன் இங்கேயாச்சு.
வடசத்தூர் தான் செல்லப்பாபுரம்
இல்ல.
எடுக்கலங்காடு
இல்ல, அத்தையும் உங்க அப்பா எந்த ஊரு?
மன்றாம்பாளையம்.
ஆமாண்டா. தருண் கிருஷ்ணா தான் இருக்கு.
இது இன்னொரு பையன் இருக்கான்.
தானே நன்னா.
எயித்தா?
எயிட் ஏ.
கௌதம் பிரசன்னா.
இல்லை சாமி.
சொல்லு.
சாப்பிட்டேன்.
சீக்கிரம் நில்லுங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. அவன் ஆடுறானடா பார்த்து. ஏ சரி. ம்,
படி பார்க்காதே.
அந்த லைன் மட்டும் ஸ்ட்ரைட்டாகவே இல்லை. இந்த லைன் நீ இந்த இந்த லைன் ஸ்ட்ரைட்டாக இல்லை.
இதுவும் அப்படித்தான் இருக்குது பாப்பா. என்ன இப்படியே நிற்கிது பாரு.
பின்னாடி எங்கே இருக்காங்கன்னு பாருங்க. பின்னாடி பாரு சாமி, லைனு கரெக்டாக இருக்குதா? நீ தான் உனக்கு பின்னாடி இருக்கிற லைன் நீ தான் பார்க்கணும். நீங்கள் தள்ளி நில்லு சாமி. லைனு கொஞ்சம் ஒட்டி ஒட்டியே நில்லுங்க கொஞ்சம்.
கொஞ்சம் தள்ளி வாடா. இந்த எல்லோ கொஞ்சம்
ம், நீ இப்படி தள்ளி வா, தள்ளி வா, இப்படி வா.
பாப்பா.
இந்த லைனுக்கு இன்னும் கொஞ்சம் ஒட்டி வாங்க, ரொம்ப கேப் விட்டு நிற்காதீங்க. அரங்கேற்றத்துல இப்படியெல்லாம் நிற்க வைக்க மாட்டோம். ஓகே,
அஞ்சு
அப்படியே அங்கே பின்னாடி நிற்குப்பா.
ஆனா அங்க லைன் இருக்குது, லைன்.
வந்துட்டோம்ப்பா.
அவன் என்னன்னா
செய்யார் தன்னே நன்னே நான நன்னே. யாரு? ரெண்டு நாலு ஆறு ஏழு லைனு.
கேளாங்க அக்கா சன் ಇಲ್ಲಿ ಬರೀಕ ಮುಂದಿட்டு
ஒரு ஆள் போயிட்டாங்களா? ஒரு ஆள் போயிட்டாங்களா?
முன்னாடி வாக்கா.
ஆமாம், ஒரு ஆள் போயிருக்காங்க. யாருங்க அது?
கோ வாங்க முன்னாடி இங்க சென்ட்ரா நின்னுக்குங்க.
யாரோ ஒரு ஆள் மட்டும் போயிருக்கிறாங்க. முப்பத்தி முப்பது பேர், இருபத்தெட்டு பேர் நிற்கிறீங்க. ஒரு ஆளுக்கு.
வந்திருக்கிறாங்க புதுசா அந்த பாப்பா
ஆஹா, அங்க இல்லடா, உள்ள சென்டர்.
போயிட்டாங்க.
சரி இல்லைப்பா, இங்கே வாங்க,
இருந்துச்சுடா,
லைனையே காணோம்
இங்கே வாங்க.
அந்த லைனையுமே காணோம்.
பாத்துக்க.
அந்த லைனெல்லாம் இருக்குது, அந்த சைடு போயிடுச்சு.
அது கும்மி அடிச்சு
அப்புறம் எப்படி ஒரு ஆள் எச்சா இருக்குது? யாராச்சும் இப்போ வந்தீங்களா?
வாங்க இங்க வாங்கக்கா, நல்லா இருக்கு.
சரி, முந்துக்கு போறியா?
ஆ ಇಲ್ಲಿ ಬರೀ ಇಲ್ಲಿ
இல்லை. ஆமாம், திட்டவெல்லாம் மாட்டோம்.
நாட்டம் தனியாய் தோற்று
தள்ளி நில்லி, அல்லியா நில்லையா?
அள்ளி இல்லையா?
லைன்லாம் இங்கே தனியாக நில்லையா? ஓகே. செய்யா தன்னே நன்னே நான நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நான நன்னே நானே நன்னா. செய்யார்
நன்னே நானே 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 நன்னா.
செய்யார் தன்னே நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னாம். செய்யார் செய்யார் கைதனிலே கவுனெடுப்போம் பாங்கிகளே, நாம் காடை புற ஓட்டிடுவோம் செடிகளே. செய்யார்
இங்க முன்னாடி வாக்கா.
செய்யா மெய்யழுங்க இடைகுலுங்க செடிகளே, நாம் விரட்டிடுவோம் குருவிகளை திணையை விட்டு. செய்யார்
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்ய மாடை புறம் மயிலினமே வந்திடாதீர், நாம் மாது வள்ளி கவுனெறிந்தால் ஓடிடுவீர். செய்யா
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யா தூரத்துல கூடு கட்டும் குருவிகளே, நல்ல தூக்க நாங்கள் ஆளோளம் சேடி மாறே. செய்யா
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
சொல்லிடு. செய்யா தன்னே நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னாம். செய்யா
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்ய தகதி.
சையார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னா சாந்தையார்
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தாதோம் தைதை சாந்தையா நன்னே நன்னே நானே நன்னாம் ஹே நானே நன்னாம் ஹே நானே நன்னே நானே நன்னா சாந்தையார்
ரத்தினம் தைதை தாதோம் தைதை நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தாதோம் தைதை சாந்தையார் பச்சிகளாம் எந்த ஏ பறவைகளாம் ஹே பறவைகளாம் பலவிதமாய் இங்கு வந்திறங்குதம்மா சாந்தையார்
ரத்தினம் தைதை தாதோம் தைதை நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தாதோம் தைதை சாந்தையா மாடை புறா எந்த எம்மயிலினமாம் ஹெம்மயிலினமாம் மதி மிகுந்தே எந்த ஏ கோகிலமா சாந்தையா
ரத்தினம் தைதை தாதோம் தைதை நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தாதோம் தைதை சாந்தையா சின்ன சின்ன எந்த ஏ பச்சிகளாம் ஹே பச்சிகளாம் சிட்டு நல்ல அம்மம்மா குருவிகளா சாந்தையார்
ரத்தினம் தைதை தாதோம் தைதை நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தாதோம் தைதை சாந்தையா செம்பூத்து எந்த ஏ கடைகளாம் ஹே கடைகளாம் ஹே செம்பருந்து அம்மம்மா கூட்டங்களா சாந்தையார்
ரத்தினம் தைதை தாதோம் தைதை நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தாதோம் தைதை சாந்தையா நன்னே நன்னே நானே நன்னா ஹே நானே நன்னா ஹே நானே நன்னே நானே நன்னா சாந்தையார்
ரத்தினம் தைதை தாதோம் தைதை நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா
ரத்தினம் தைதை தாதோம் தைதை சையத் சையத்தானானம் தானானம் தானே நன்னான்னம் தன்னன்னே நானே நன்னான்னம் தன்னன்னே நானே நன்னான்னம் தன்னன்னே நானே நன்னான்னம் தனம் தனநாதினம் தனநாதினம் தானே நன்னான்னம் தன்னன்னே நானே நன்னான்னம் சையா
தானானம் தானானம் நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனம் தனநாதினம் தனநாதினம் தானே நன்னானம் தனனே நானே நன்னானம்.
சையா தானானம் தானானம் தானே நன்னானம் தன்னன்னே நானே நன்னானம் தன்னன்னே நானே நன்னானம் தனம் தனநாதீனம் தனநாதீனம் தானே நன்னானம் தன்னன்னே நானே நன்னானம் சையா.
தானானம் தானானம் தானே நன்னானம் நன்னே நானே நன்னானம் நன்னே நானே நன்னானம் தனம் தனநாதினம் தனநாதினம் தானே நன்னானம் நன்னே நானே நன்னானம்.
ஆ சையா தேவர் மூவர் முதல் யாவர் போற்றிடும் இந்த தெய்வ நாரதர் அந்த இனிய மாமுனி சிவகுமரேச ஸ்தலங்களும் தான் சுற்றி வருகையில் வனத்தில் திணைப்புணம் கண்டார். சையா
தானானம் தானானம் தானே நன்னே நானே நன்னானம் தனம் தனநாதினம் தனநாதினம் தானே நன்னானம் நன்னே நானே நன்னானம்.
செய்யார் வந்த முனி அந்த முள்ள பரணினின் மீது அங்கு வள்ளியை கண்டார். நல்ல வகையறிந்துமே இவள் ரதியோ இல்லை சதியோ என இனிய நாரதர் அம்மம்மா எடுத்துரைத்தாரா. செய்யார்
தானானம் தானானம் தானே நன்னானம் நன்னே நானே நன்னானம் நன்னே நானே நன்னானம் தனம் தனநாதினம் தனநாதினம் தானே நன்னானம் நன்னே நானே நன்னானம்.
செய்யா யாரம்மா ஊர் என்னதாய் தந்த யாரோ இந்த அடர்வனத்தினிலே அம்மம்மா காப்பதென்னம்மா இந்த வானோரடையாரோ இந்த அடர்வனத்தினிலே அம்மம்மா காப்பதென்னம்மா. செய்யா
தானானம் தானானம் தானே நன்னானம் நன்னே நானே நன்னானம் நன்னே நானே நன்னானம் தனம் தனநாதினம் தனநாதினம் தானே நன்னானம் நன்னே நானே நன்னானம்.
செய்யா தந்தை நம்பி ராஜனாம் தாய் நங்கை மோகனி எந்த ஜாதி குறவராம் எனது பெயரும் வள்ளியட சகியோரண வனமேதான் வனம் கக்க வந்தேன் நாரதா வனம் கக்க வந்தேன். செய்யா
தானானம் தானானம் தானே நன்னானம் நன்னே நானே நன்னானம் நன்னே நானே நன்னானம் தனம் தனநாதினம் தனநாதினம் தானே நன்னானம் நன்னே நானே நன்னானம்.
செய்யா தானானம் தானானம் தானே நன்னானம் தன்னன்னே நானே நன்னானம் தன்னன்னே நானே நன்னானம் தனம் தனநாதினம் தனநாதினம் தானே நன்னானம் அண்ணன்னே நானே நன்னானம். செய்யா
தானானம் தானானம் தானே நன்னானம் நன்னே நானே நன்னானம் நன்னே நானே நன்னானம் தனம் தனநாதினம் தனநாதினம் தானே நன்னானம்.
செய்ய.
தைய தருகிறதோ.
செய்யா தன்னானே நானே நானே நானன்னாம் நானே நானே நானன்னா ஓ நானன்னாம் நானே நானே நானன்னா செய்யா.
தன்னானே நானே நானே நானண்ணாம் நானானே நானே நானண்ணாம் ஓ நானண்ணாம் நானானே நானே நானண்ணாம்.
ஆ செய்யா தன்னானே நானே நானே நானன்னாம் நானே நானே நானன்னா ஓ நானன்னாம் நானே நானே நானன்னாம் செய்யா.
தன்னானே நானே நானே நானண்ணாம் நானானே நானே நானண்ணாம் ஓ நானண்ணாம் நானானே நானே நானண்ணாம்.
செய்யார் குயில் மயில்கள் கூவுகின்ற குமரேசர் கோபுரம் கோடி லட்சம் பொன்னாலே சிகரம் எனதன்னமே கோடி லட்சம் பொன்னாளாயிரம் செய்யார்.
தன்னானே நானே நானே நானண்ணாம் நானானே நானே நானண்ணாம் ஓ நானண்ணாம் நானானே நானே நானண்ணாம்.
செய்யார் பேசும் குயில் கிளிகள் பேடை மயில் அன்னமே சொல்வதை பேணி கேளு எனதன்னமே சொல்வதை பேணி கேளு செய்யார்.
தன்னானே நானே நானே நானண்ணாம்
கூடிய வகையிலே ஒரு கண்காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். ஏன் சொல்கிறேன் என்றால், தமிழ் மொழியை காக்கக்கூடிய
செய்யார் கணம் பொருந்தும் வள்ளியரே காரியரே கேளம்மா கந்தனை மணந்து கொள்ளம்மா.